அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்போம் மருத்துவம், நம்முடைய நுரையீரலை எப்படி சுத்தம் செய்வது, இந்த நுரையீரலை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். மனிதனுக்கு ஒரு அவசியமான ஒரு உறுப்பு என்றால் நுரையீரல். இந்த நுரையீரல் ஏன் அவசியமானது? இந்த நுரையீரலை நாம் எதற்கு பாதுகாக்க வேண்டும்? இந்த நுரையீரலை எதற்காக நாம் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று பார்ப்போமானால், நுரையீரல் நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றை சுத்தம் செய்து அந்த காற்று தான் இரத்தத்தோடு சேர்ந்து டிராவல் பண்ணுகிறது, அதாவது பயணிக்கிறது. அந்த காற்று தான் இரத்தத்தை எல்லா உறுப்புகளுக்கும் கொண்டு செல்லக்கூடிய ஒரு பெரும் பங்காற்றக்கூடியது காற்று தான். இந்த காற்று நன்றாக இருந்தால்தான் இந்த உடல் நன்றாக இயங்கும். அப்போது இந்த நுரையீரல் என்று ஒரு பார்ட் இருக்கிறது. அப்போது அந்த நுரையீரல் இந்த காற்றை, நாம் சுவாசிக்கக்கூடிய காற்றை சுத்தம் செய்து அது இரத்தத்திற்கு அனுப்புகிறது. அப்பொழுது அந்த இரத்தம் நன்றாக டிராவல் ஆகிறது. அப்போது இந்த நுரையீரல் சுத்தமாக இருந்தால்தான், அதாவது நுரையீரல் நன்றாக இயங்கினால்தான் மனிதன் என்கிற அல்லது ஒரு உயிரினம் நன்றாக இயங்குவதற்கும் ஆரோக்கியமாய் இருப்பதற்கும் நுரையீரல் அவசியமாய் இருக்கிறது. இந்த நுரையீரல் பழுதடைந்தாலே பல நோய்கள் வரும். இந்த நுரையீரல் யாருக்கெல்லாம் பழுதடையும் என்று சொன்னால், நுரையீரலை நாம் பாதுகாக்க வேண்டும். இது யாருக்கெல்லாம் பழுதாகும் அல்லது எதனாலே பழுதாகிறது என்று சொன்னால், அதிகமாக குடிக்கக்கூடியவர்களுக்கு நுரையீரல் பாதிக்கப்படும். அதுக்கடுத்தது பொல்யூஷன்லேயே ரொம்ப புகையுள்ள இடங்களிலே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த நுரையீரல் பாதிக்கப்படும். இந்த புகையிலை, பீடி, சிகரெட் போன்றவற்றை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு, அதை குடிக்கக்கூடியவர்களுக்கு இந்த நுரையீரல் பாதிப்பு உண்டு பண்ணும். ஆக நம்முடைய உடலில் நுரையீரல் இறைவன் படைக்கும்போது இந்த இயற்கையில் உருவான முதல் நாம் நன்றாக தான் இயங்குவதற்கு தேவையான அளவுக்கு எனர்ஜியும் ஆரோக்கியமும் நம்முடைய உடலில் இருக்கிறது. அதை கெடுத்து கொள்வது நம்முடைய கைகளிலே தான் இருக்கிறது.
அப்படியானால் மேலே சொன்ன அந்த விஷயங்களை நாம் விட்டு விலகினால் நம்முடைய நுரையீரல் ஆரோக்கியமாக செயல்படும். இந்த நுரையீரல் நன்றாக, அதாவது இப்படி விரிந்து சுருங்கி விரிந்து சுருங்கி விரிந்து செயல்பட்டால்தான் நாம் சுவாசிக்கக்கூடிய காற்று உள்ளே போய் அது நல்ல காற்றுகளை அது கிரகித்து கொண்டு கெட்ட காற்றை திரும்ப மீண்டும் நம்முடைய மூக்கு வழியாகவே அது வெளியே அனுப்பி விடுகிறது. அப்போது இந்த நுரையீரல் நன்றாக இயங்கினால் நாம் மனிதர்களாகிய நாம் நன்றாக செயல்படுவதற்கும் ஆரோக்கியமாய் வாழ்வதற்கும் இந்த நுரையீரல் பெரும் பங்காற்றக்கூடியதாக இருக்கிறது. இந்த நுரையீரலை நாம் எப்படி இயக்குவது? இதற்கு ஒரு பயிற்சிகள் இருக்கிறது. உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியானம் என்றெல்லாம் சொல்லி நம்முடைய இந்த நுரையீரலை தூய்மையாய் வைத்து கொள்வதற்கு நாம் நேரத்தை ஒதுக்கி இந்த மூச்சு பயிற்சியை ஒரு 10 நிமிடம் செய்தாலே நமக்கு இந்த நுரையீரல் சுத்தமாகிவிடும். சுத்தமான காற்றை அது உள்வாங்கிக் கொள்ளும். சுத்தமான காற்று உள்வாங்கினாலே நம்முடைய நுரையீரல் நன்றாக இயங்கும். இந்த நுரையீரல் நன்றாக இயங்கினால் நம்முடைய உடல் உறுப்புகள் அத்தனையும் நன்றாக செயல்படும். இப்போது இந்த நுரையீரலை சுத்தம் செய்வது, அதாவது நுரையீரலை நன்றாக இயங்க வைப்பது என்பது எப்படி என்றால், உங்களுடைய கைகளை தொப்புளிலே வைத்து கொள்ளுங்கள். வலது கையை தொப்புளில் வைத்து கொள்ளுங்கள். வலது கையை உங்களுடைய தொப்புள் பகுதியிலே அழுத்தி வைத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அது தெரிகிறதா? இந்த வலது கை தொப்புளில் இப்படி வச்சுக்கோங்க. இந்த தொப்புளோட நடுப்பகுதியில் வச்சுக்கிடுங்க. இது ஆயுட்காலம் என்று சொல்லுவார்கள். ஆயுட்காலம் என்றால் நம் உடலில் ஓடக்கூடிய அத்தனை நாடி நரம்புகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய, அல்லது எங்கிருந்து, அதாவது இங்கிருந்து தான் எல்லா நாடி நரம்புகளும் புறப்படுகிறது, எல்லா இணைப்புகளும் இங்கு தான் ஆரம்பமாகிறது. ஆகையினால இந்த தொப்புள் பகுதியிலே உங்கள் வலது கையை வைத்துக்கொண்டு உங்களுடைய இடது கையாலே வலது காதை பிடித்து கொள்ளுங்கள். வலது காதை பிடித்து கொண்டு உங்களுடைய மூச்சை நன்றாக இழுங்கள். பெரிய மூச்சு நன்றாக இழுத்து ஒரு 20 எண்ணிக்கை உள்ளார அப்படியே நிறுத்தி மீண்டும் நிதானமாக விட வேண்டும்.
இந்த மூச்சு இழுக்கும் பொழுது உங்களுடைய வயிற்று பகுதி வெளியில் வர வேண்டும். உங்களுடைய வயிற்று பகுதி வெளியில் வர வேண்டும். இப்படி வெளியில் வரும்போது நீங்கள் இழுக்கக்கூடிய மூச்சு காற்றானது இந்த நுரையீரலை போய் சேருகிறது. நுரையீரல் விரிவடைகிறது. நுரையீரலில் உள்ள அனைத்து பகுதிகளும் காற்றாலே நிரப்பப்படுகிறது. மூச்சு நன்றாக இழுக்கும்போது இந்த நுரையீரல் நன்றாக விரிவடைகிறது. மூச்சை நீங்கள் வெளியில் விடும் பொழுது உங்களுடைய வயிறு உள்ளார போகணும். நன்றாக உள்ளார போகும்பொழுது உள்ளார இருக்கக்கூடிய கெட்ட காற்றுகள் வெளியில் மூக்கு வழியாக வெளியில் வந்து விடுகிறது. அப்படி ஒரு 10 முறை நீங்கள் இதை செய்தால் உங்களுக்கு இந்த நுரையீரல் தூய்மை அடைந்துவிடும். இந்த நுரையீரலை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த தொப்புள் பகுதியை ஏன் அழுத்தி அழுத்து கொள்ள வேண்டும், தொப்புள் பகுதியில் ஏன் கையை வைக்க வேண்டும் என்றால், நம்முடைய உடலில் உள்ள அத்தனை நாடி நரம்புகளும் இந்த தொப்புளில் இருந்து தான் ஆரம்பமாகிறது. அந்த தொப்புளை அழுத்திய நிலையிலே வலதுபுறமும் இடதுபுறமும் சுழற்சிகள் செய்யுங்கள். ஒரு 3 முறை 3 முறை செய்யுங்கள். ஏனென்றால் இது நமக்கு ஆற்றல் தரக்கூடிய அற்புதமான ஒரு வர்ம புள்ளி. இது அடங்கல். இது நம்முடைய உடல் இயங்குவதற்கு தேவையான ஒரு நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடிய அடங்கலாகவும் இருக்கிறது. ஆயுட்காலம் என்று சொல்வார்கள். ஆயுட்காலம் அல்லது இதை அன்னக்காலம் அல்லது கிளிப்பிழர் வர்மம் என்றும் இந்த மூன்றும் பக்கத்தில் பக்கத்தில் இங்கே அமைந்திருக்கிறது. அதுக்கு அடுத்தது உங்களுடைய கெட்ட கழிவுகளை வெளியேற்றுவதற்கு கண் புகைச்சல் வர்மம் என்று சொல்வார்கள். கண் புகைச்சல் வர்மம் என்று சொல்லக்கூடிய அந்த வர்மத்தை டச் பண்ண வேண்டும். அதாவது அது எங்கு இருக்கிறது என்றால் உங்களுடைய ஆசன வாய்தான் கண் புகைச்சல் வர்மம். அதில் உங்களுடைய இந்த நடு விரலில் ஒரு இந்த அளவுக்கு போனால் போதும். இந்த அளவுக்கு உள்ளார விட்டு லேசாக ஒரு ஷேக் பண்ணணும். அப்படி ஷேக் பண்ணும்போது கெட்ட கழிவுகளை வெளியேற்றிவிடும். கெட்ட கழிவுகளை அது வெளியேற்றிவிடும். இது தினமும் செய்ய வேண்டும். தினமும். ஆனால் கைகள் சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். கைகளில் நகம் இருக்கக்கூடாது. நகம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஆசன வாயில் உங்களுடைய விரலை விட்டு லேசாக அப்படி ஒரு வலதுபுறம் 2 முறை, இடதுபுறம் 2 முறை சுழற்சி செய்தாலே டாக்ஸின், அதாவது கெட்ட கழிவுகள் எல்லாமே வெளியேறக்கூடிய அற்புதமான வேலையை செய்கிறது. இது கண் புகைச்சல் வர்மம் என்று அழைக்கப்படுகிறது. இப்படி நாம் செய்யும் பொழுது நம்முடைய நுரையீரல் பலம் அடைகிறது, பலப்படுகிறது. அதுக்கடுத்தது 2 கைகளிலும் இப்படி கிராஸாக உங்கள் காதுகளை பிடித்து கொண்டு நீங்கள் மூச்சை நன்றாக இழுத்து அப்படி விடும்பொழுது இந்த நுரையீரல் நன்றாக விரிவடைந்து சுருக்கம் அடைகிறது. இது நன்றாக ஃபங்க்ஷன் ஆகும்பொழுது உங்களுடைய நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு நல்ல காற்று உள்ளார கிடைக்கும். இந்த நல்ல காற்று உங்களுடைய இரத்தத்தை எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு செல்லக்கூடிய வேலையை அழகாக செய்யும். இப்படி இந்த வேலை நன்றாக நடக்கும்போது நாம் நன்றாக இருக்கலாம். நாம் நன்றாக இருக்க வேண்டுமானால் இதுபோல் ஒரு சில பயிற்சிகளை நாம் செய்தால்தான் நாம் நன்றாக இருக்க முடியும். நம்முடைய வாழ்வியல் முறைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நுரையீரல் நன்றாக இயங்குவதற்கும் நுரையீரல் நன்றாக இருப்பதற்கும், நுரையீரல் பாதிக்கப்பட்டால் பல நோய்கள் வரும், பல பிரச்சனைகள் உருவாகும். அவற்றை தடுப்பதற்கும் நாம் இடம் கொடுக்க வேண்டும். அதாவது நம்முடைய உடல் இயக்கத்தை சீர்படுத்தி கொள்வதற்கு நேரத்தை ஒதுக்கி இந்த நுரையீரலை இயக்க வேண்டும். காலையிலே இந்த பயிற்சியை செய்தால் உங்களுடைய ஒரு நாள் முழுக்க தேவையான எனர்ஜி, நல்ல காற்று, அந்த காற்றை இந்த நுரையீரல் கிரகித்து கொள்கிறது. அந்த காற்றை இந்த இரத்த ஓட்டத்திற்கு பயன்படுத்துகிறது. இரத்த ஓட்டம் நன்றாக அமைந்தாலே நமக்கு எந்த நோய்களும் வராது. இரத்தத்தில் எந்த தடையும் இல்லாமல் சீராக இயங்கிக் கொண்டிருந்தாலே நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஆகையினாலே நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நுரையீரலை கெடுக்கக்கூடிய, முன்னமே சொன்ன கெடுக்கக்கூடிய அந்த மதுபானங்கள், புகையிலைகள் மற்றும் பொல்யூஷன், இதிலிருந்து நாம் விடுபட்டு அவற்றிலிருந்து நம்மை எப்படியெல்லாம் பாதுகாத்து கொள்ள முடியுமோ அந்த வழிகளிலே நாம் தேடி அந்த வழிகளிலே நம்மை பாதுகாத்து கொண்டால் இந்த உடல் நன்றாக இயங்கும். இந்த உடலை இயக்குவது அதாவது ரொம்ப சுலபமான விஷயந்தான். நாம் நோய்கள் வந்த பிறகு சிகிச்சையை எடுத்துக்கொள்வதை விட நோய் வருவதற்கு முன்பாக இந்த உடலை பாதுகாக்க வேண்டும். இந்த மூச்சு பயிற்சிகளை செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நாமும் நன்றாக செயல்படுவதற்கும் ஆரோக்கியமாய் வாழ்வதற்கும் நமக்கு ஏதுவாக அமையும். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.